Viral star Vanitha விஜயகுமாரின் மகளான jovika vijayakumar Bigg Boss நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதன் மூலம் பிரபலமானார். மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்தின் மூலம் தயாரிப்பாளரான அறிமுகமான ஜோவிகா விரைவில் ஹீரோயினாக அறிமுகமாக உள்ளார். இப்போது வனிதா விஜயகுமார் ஒரு சில திரைப்படங்களில் முக்கிய கேரக்டரில் நடித்து வருகிறார். வனிதாவின் மகள் ஜோவிகா தயாரித்த மிஸ்டர் அண்ட் மிஸ்டர் படத்தில் Vanitha, Robert, Sriman, Shakeela, Ganesh, Aarthi Ganesh, power star உள்ளிட்ட பலரும் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். அந்த படம் கடந்த மாதம் தியேட்டரில் வெளியானது. படம் பார்த்தவர்கள் இதெல்லாம் ஒரு படமா என திட்டி தீர்த்த நிலையில் வனிதா அந்த படத்தை தனது யூடியூப் சேனலில் வெளியிட்டு தனக்கு நஷ்டம் ஏற்படாத வகையில் பார்த்து கொண்டனர். மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் பட நிகழ்ச்சியில் பேசிய ஜோவிகா, இந்த மேடையில் தயாரிப்பாளராக நிற்க வைத்த கடவுளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு பெரிய காரணம் விஜய் தொலைக்காட்சி தான். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் நான் உழைத்து சம்பாதித்த பணத்தில் தான் இந்த படத்தை தயாரித்திருக்கிறேன் என பெருமையாக பேசியிருந்தார். ஜோவிகா தயாரிப்பாளராக மட்டுமல்லாமல் விரைவில் ஹீரோயினாக அறிமுகமாக உள்ளார். கதாநாயகியாக இரண்டு படங்களில் கையெழுத்து போட்டிருக்கிறார். இந்நிலையில் ஜோவிகாவின் இருபதாவது பிறந்த நாள் நேற்று நைட் பார்ட்டி வைத்து கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதில் ஜோவிகாவின் நண்பர்கள், வனிதாவின் நண்பர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த போட்டோவை ஜோவிகா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அந்த போட்டோவை பார்த்த பலர் இப்போதான் ஜோவிகாவிற்கு இருபது வயசு ஆகுதா என கேட்டு வருகின்றனர். ஜோவிகா தனது பிறந்த நாள் பார்ட்டியில் கருப்பு நிற ஸ்லீவ்லெஸ் உடையில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.